நாம் இப்போ பார்க்கறது வந்து கோவப்பழங்க. கோவப்பழத்தோடைய வண்ணம் வந்து கண்ணை ஈர்க்கின்ற ஒரு அழகிய வண்ணங்களை சுமந்து இருக்குங்க. இந்த கோவப்பழம் உள்ளிட்ட அனைத்திலும் மருத்துவ குணம் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோவை இலைகள், கொடிகள், கோவக்காய் அனைத்துலேயும் மருத்துவ குணம் இருக்குங்க. இந்த கோவை இலை வந்துங்க நம்ம தலைக்கு அடிக்கிற கருப்பு நிறத்துக்கு பயன்படுத்தலாங்க. கோவக்காய் வயிற்றில் இருக்கின்ற பூச்சிகள் உள்ளிட்ட மலக்குடல்ல இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் தீக்குங்க. கோவப்பழங்க ரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி, உப்பு நீர் இது போன்ற பல நோய்களுக்கு அரிய மருந்துங்க. கோவப்பழத்தை சாப்பிடும்போது நமக்கு இனிப்பு சுவை மட்டும் இல்லைங்க, அதில் பல சுவைகள் அடங்கி இருக்கும். இந்த கோவை இலை, கோவக்காய், கோவை பழம் அனைத்தையும் நாம் உண்டு மகிழணுங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியம் என்பது நாம் சாப்பிடுகின்ற உணவு உள்ளிட்ட அனைத்திலையும் இயற்கையாக கிடைக்கிறது தாங்க இருக்குது. நம்ம உடம்புல ஏற்படுற சொறி, சிரங்கு, அது மட்டும் இல்லை தீயால் ஏற்பட்ட புண்ணு, இதுக்கெல்லாம் கோவை இலை வந்து ஒரு அரிய மருந்துங்க. அழகாக கூட்டு வச்சு உண்றதுக்கு வந்து கோவக்காய் வந்து உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு.